வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து இருபத்தஞ்சி சென்டு, ஒரு சின்ன லேண்டு தான். பயிர் வைக்கிறதுக்கோ இல்லை விவசாயம் கன்று வைக்கிறதுக்கோ இல்லை நெல் பயிர் வைக்கிறதுக்கோ நல்லா உகந்த இடங்க இது. நல்லா தண்ணி வளமான இடம். நீங்கள் ஒரு போர் போட்டு கூட விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பக்கத்து கழனிக்காரு உங்களுக்கு நெல் பயிர் வச்சு கொடுப்பாரு. மருந்து இல்லாத விவசாயம் பண்ணி கொடுன்னு சொன்னால் கூட கொடுப்பாரு. நல்ல ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். பாருங்கள், ஒரு ஊருக்குள்ளே சிமெண்ட் ரோடு வந்து இந்த ஒரு இரநூறு மீட்ரு மண் பாதையில் வரணும் சார் இந்த இடம். மதுராந்தகம் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம், கிளியா நகர் கிராமத்தில் இருக்குது சார் இந்த இடம். ஒரு சென்ட்டு முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். எங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும் கொடுத்தா போதும். நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் இந்த ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோம். பாருங்கள் சார், இடம் பிடிச்சிருந்தா அந்த மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட் விசிட் பாருங்கள். இரநூறு மீட்ரு மண் பாதையில் தான் வரணும். ஆரம்பத்துலேருந்து வரும்போது ஊருக்குள்ளே சிமெண்ட் ரோடு வழியாக வந்து இரநூறு மீட்ரு மண் பாதையில் வந்து தான் இந்த இடத்துக்கு வரணும். பாருங்கள் சார், இந்த இடம் வந்து ஆல்ரெடி பட்டால் தான் இருக்குது. அனை அனைத்து இடமும் அங்கே ஆரம்பத்தில் இறங்குற இடம் ஃபுல்லாக எல்லாருமே பட்டா தான். அவங்கவுங்க பட்டாவில் தான் விட்டுக்கிறாங்க. இது காலங்காலமாக வந்துங்கிறாங்க, அதை அனுபவிச்சுக்கிறாங்க. இது யாரும் வழி மறிக்க மாட்டாங்க. இருபத்தஞ்சி சென்ட்டு வாங்கி இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கோ யாருன்னா பக்கத்தில் விட்டு கூட கொடுத்தா கூட விவசாயம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இந்த இடம் வந்திருக்கு சார். ஒரு ஃப்ளாட் வாங்குற காசு தான் சார். பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் நல்லா பக்கத்துலலாம் விவசாயம் பண்ணிக்கிறாங்க. இது விற்கிறதுனால விவசாயம் பண்ணாத இருந்தாங்க. அதனால் நீங்கள் வந்தீங்க வாங்குனீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு கொடுத்துடலாம். அதேமாரி விஓ சர்வேகிட்ட வந்து அளந்து கல் போட்டு கொடுத்துற வேலை எங்கள் வேலைங்க. பாருங்கள் சார், கிளியா நகர் கிராமம், மதுராந்தகம் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். பாருங்கள், நல்லா விவசாயம் நிறைந்த பூமி சார்.